சிம்பிளாக ஈஸியாக 10 நிமிஷத்தில் 2 வகையான Variety Rice பண்ண போகிறோம். ellu sadam, கொத்தமல்லி சாதம். முதல்ல எள்ளு சாதத்துக்கு கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொத்தமல்லி, 2 டேபிள் ஸ்பூன் எள்ளு போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக ப்ரௌன் ஆகும், அந்த எள்ளு வெடிக்கும். அந்தளவுக்கு ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் ஆற வச்சிடலாம். இதுக்கு வந்து பூண்டு, வரமிளகாய், தேங்காய் போட்டுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு இதையும் லைட் ப்ரௌனாக வதக்கணும். இப்படி வதக்கும்போது நம்ம ரைஸ் செய்யும்போது கெட்டு போகாமல் இருக்கும். இதெல்லாம் வந்து ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம் நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணணும். இதுவுமே வந்து ப்ரௌன் ஆகணும். இதுக்கப்புறமா அரைச்சி வச்ச எள்ளை போட்டுட்டு லைட்டாக மட்டும் ரோஸ்ட் பண்ணுங்கள். அதே சமயம் எள்ளை அரைக்கும் போது ரொம்ப நேரம் அரைச்சிங்கன்னா ஆயில் ரிலீஸ் ஆகும். ஸோ அதனால் 50 செகண்ட் மட்டும் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதில் போட்டுடலாம். வேக வச்ச அரிசி, பாசுமதி அரிசி, எந்த ரைஸ் வேணாலும் நீங்கள் போடலாம். ஜீரா ரைஸ்லேருந்து ஆரம்பித்து பொன்னி ரைஸ், சோனா மசூரி போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வரணும், அவ்வளோதான். இதுக்கு புளியெல்லாம் எதுவுமே தேவையே இல்லை. புளி போட்டிங்க அப்படின்னா அந்த எள்ளோட ஃப்ளேவரை வந்து மாற்றும். ஸோ இப்படி வந்து நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணும்போது இதில் கொஞ்சம் வந்து தண்ணி கண்டென்ட் இருந்ததுன்னா கூட அதை அப்சர்வ் பண்ணிக்கும். அப்போது நம்ம மத்தியானம் வரைக்கும் வச்சுருக்கும் போது கெட்டு போகாமல் இருக்கும். இது யூஸ்வலாக கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுற மெத்தட். இந்த ellu sadam பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஆற வச்சுட்டு நம்ம பாக்ஸில் போட்டுக்கலாம். நீங்கள் எப்போவுமே லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி அப்படின்னா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் போடணும். இல்லை அப்படின்னா ஸ்டீம் வந்தது அப்படின்னா தண்ணி விட்டுரும். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். ரெண்டாவது ரைஸ் அப்படிங்கும்போது கொத்தமல்லி சாதம். அதுக்கு சேம் கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பு, கொத்தமல்லி, எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா ப்ரௌன் ஆக வரைக்கும் வதக்கணும். இதுலேயே நீங்கள் வந்து இஞ்சி, பூண்டு, வரமிளகாய், பச்சை மிளகாய், தேங்காய், கருவேப்பிலை எல்லாமே போட்டுக்கலாம். புளி கொஞ்சம் தேவைப்பட்டதுனால கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாவே இருக்கும். வரமிளகாய்க்கு பதிலாக நீங்கள் பச்சை மிளகாய் கூட போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு கையளவு கொத்தமல்லி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க இது வதங்கிறதுக்காக. இது வந்து தண்ணி ஊற்றி எல்லாம் வதக்கிடாதீங்க, நல்லா இருக்காது. ஜென்டிலாக ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கினா போதும். ரொம்ப வதக்குனீங்கனாலும் அந்த கலர் வந்து நமக்கு மாறிடும். அதனால் ரொம்ப வதக்க வேணாம். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி, கருவேப்பிலையெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பச்சை தன்மை இருந்ததுனாலும் நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கினா போதும் நான் சொன்ன மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இதில் தேவைப்பட்டால் நீங்கள் முந்திரி இதெல்லாம் கூட போட்டுக்கலாம்.
இப்போது எண்ணெய் ஊற்றிட்டு அதே மாதிரியே கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பெருங்காயம் இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இதில் எக்ஸ்ட்ரா மஞ்சத்தூள், மிளகாய் தூள்லாம் தேவையில்லை, தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சதை போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக மட்டும் வதக்கினா போதும். அதே மாதிரி கிட்டத்தட்ட 1.5 கப் பாஸ்மதி ரைஸை போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வந்துடும். இது வந்து டேஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே சமயம் நமக்கு ஹெல்த்தியானது கூட. இப்படி உடச்சி விட்டுக்கணும். அப்போ தான் என்னாகும் அப்படின்னா அந்த சின்ன சின்ன கட்டி கட்டியாக இருக்கிற அந்த கொத்தமல்லி விழுதும் நல்லா எல்லாத்தோடையும் மிக்ஸ் ஆகிடும். லெமன் எல்லாம் போட வேண்டியதில்லை. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் creative world வந்து ஃபாலோ பண்ணலாம். கிட்டத்தட்ட 2000 ரெசிபிஸ் இருக்குது. 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம்.